ஹே கைஸ், இன்றைக்கி சண்டேவா? ஸோ என்ன பண்ணலான்ட்டு யோசித்தோம். சமையல் மட்டன் எடுக்கலான்னு போயிட்டுருக்கோம். ஹஸ்பண்ட் வந்து மட்டன் குழம்பு வேணும்னாரா, அதனால மட்டன் எடுக்கலான்னு போயிட்டுருக்கோம். செம்ம ஸ்பீடாக போகிறாரு. காற்று வேறு பயங்கரமாக அடிக்குது. இப்போ காற்று காலமா, அதனால் காற்று நல்லா அடிக்குது. வண்டியே தள்ளிட மாட்டிருக்கு. மட்டன் கடைக்கு வந்தாச்சு. மட்டன் வந்து ஒரு அரை கிலோ எடுத்தோம். நான், காவின்னு, என்னோடய ஹஸ்பண்ட், நாங்கள் 3 பேர் போனோம் வாங்குறதுக்கு. கறிக்கடையில் நின்றுட்ருக்கோம். காவியன் நல்லா வேடிக்கை பார்க்குறான். கறி வெட்டுறதையில வேடிக்கை பார்த்துட்ருக்கான் காவியன். சரி, குழம்பு வைக்கிறதுக்கு வெங்காயம் தக்காளி வாங்கலான்னு மளிகை கடையில் வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா இஞ்சி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். குழம்பு வச்சாச்சு. மட்டன் குழம்பு. மட்டன் குழம்பு கொதிக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறக்கே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.